ஹலோ நண்பர்களே, குவைத்தில் இன்னைக்கு பேய் மழை பெஞ்சிருக்கு. எல்லா வெளிநாட்டவர்களும் சேஃப்டியாக இருங்கன்ட்டு குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகிருக்கு, அது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். மூன்று இந்தியர்கள் தூக்கிலிடப்பட்டிருக்காங்க. அவங்க என்ன காரணத்திற்காக தூக்கிலிடப்பட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நிறைய குவைத் பற்றிய தகவல்களும் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, உலகம் முழுவதும் இந்தியர்கள் பல்வேறு நாடுகளில் தவறு செய்துட்டு மரண தண்டனையை எதிர்கொண்டுகிட்டு இருக்காங்க. இதில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் முதல் இடத்துல இருக்குது. இருபத்தி ஒன்பது நபர்கள், இருபத்தி ஒன்பது இந்தியர்கள் மரண தண்டனை விதிக்கப்பட்டு அங்கே சிறைச்சாலைகளில் வந்து இருக்கிறாங்க. கடந்த வாரம் மூன்று நபர்களுக்கு மரண தண்டனை அமீரகத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இந்த மூன்று நபர்களுமே இந்தியர்கள். இதில் ஒரு நபர் முகமது ரினாஸ் அப்படிங்கிறவர் ஒரு அரபியை கொலை செய்திருக்காரு. இன்னொரு நபர் முரளிதரன், இவர் வந்து கூட இருந்த இன்னொரு இந்தியரை வந்து கொலை செய்திருக்காரு. இன்னொரு நபர் வந்து பெண்மணி. ஆல்ரெடி நம்ம ஒரு வந்து வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். அரபு நாடுகளில் வேலைக்கு வந்திருக்கக்கூடிய இந்தியர்களாக இருக்கட்டும், இலங்கை அல்லது மற்ற நாடுகளை சார்ந்தவங்க யாராக இருந்தாலும் இங்கே இஸ்லாமிய சட்டம் வந்து அமல்படுத்தப்பட்டிருக்கு. ஒரு நபரை நாம் கொலை செய்கிறோம்னா அதற்கான தண்டனை அப்படிங்கிறது நமக்கும் மரண தண்டனை தான். ஸோ ரொம்ப ரொம்ப இந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். நம்ம எவ்வளோ தான் சோதனை நமக்கு வந்தாலும் சரி, நம்மளை பிரச்சனைக்கு கொண்டு வந்தாலும் சரி, தவறான முடிவுகளில் நாம் வந்து போய் மாட்டிக்கிடக்கூடாது. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்முடைய இந்தியாவால் கூட இதில் பேச முடியாது. அதுதான் வந்து இதில் ஹைலைட்டு. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அமீரக சிறைச்சாலைகளில் இன்னும் இருபத்தி ஒன்பது இந்தியர்கள் தூக்கு மேடையில் ஏற்றப்படுவதற்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் ரொம்ப ரொம்ப வேதனையாக இருந்தாலும் இங்கு சட்டம் என்பது எல்லாருக்குமே சமமாக இருக்கும். ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்த செய்தி, குவைத் முழுவதும் பல்வேறு இடங்களில் மழை இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் பெஞ்சிருக்கு. சபால் அகமது ஏரியா, அதே போல் அல்காரா போன்ற இடங்கள்லாம் போக்குவரத்து கடுமையான முறையில் பாதிக்கப்பட்டிருக்கு. இது நாளைக்கு மதியம் வரைக்கும் தொடரும். அதாவது இந்த மழை அப்படிங்கிறது நாளைக்கு மதியம் வரைக்கும் இருக்கும். அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்த சீசன் வெயில் சீசன் ஆரம்பிக்க போகுது. ஸோ இந்த மழை அப்படிங்கிறது மிகப்பெரிய கனமழையாக இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. குவைத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுமே ஒன்று ஒன்று இரண்டு அப்படிங்கிற நம்பரை எனி டைமும் கூப்பிடுவதற்கு தயங்க வேணாம் அப்படின்னு சொல்லி உள்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க, இன்கேஸ் ஏதாவது எமர்ஜென்சினா. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய சம்பவம் குவைத்தில் வந்து நடந்திருக்கு. என்னென்னா, கையில் கத்தியை வச்சுக்கிட்டு ஒரு நபர்கிட்ட வந்து காரை பிடுங்கிட்டு ஓடக்கூடிய காட்சிகள். குவைத்தினுடைய சிசிடிவி ஃபுட்டேஜ் அடிப்படையில் அந்த நபரை தேடி உடனடியாக கைது செய்திருக்காங்க. இந்த மாதிரியான சம்பவம் அடிக்கடி நிகழ்வது ரொம்பவே வருத்தத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லி உள்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. எல்லாருமே சேஃப்டியாக இருங்க. அதே போல் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்துச்சு, உங்கள் ஏரியாவில் ஏதாவது பிரச்சனை இந்த மாதிரி யாராவது பண்ணாங்கன்னா உடனடியாக உள்துறை அமைச்சகத்திற்கு தெரியப்படுத்துங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக குவைத் முழுவதும் பல்வேறு இடங்களில் செக்யூரிட்டி செக்கிங் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்று ஜஹரா ஏரியாவில் ஒரு போதைப்பொருள் விற்பனை வியாபாரியை வந்து கைது கைது பண்ணியிருக்காங்க. இவர் மிகப்பெரிய ஒரு டான் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஐயாயிரம் போதைப்பொருள் மாத்திரைகளோட இவர் பிடிபட்டிருக்காரு. தற்போது இவரை நீதிமன்றத்தில் வந்து ஆஜர்படுத்தியிருக்காங்க. ஓகே நண்பர்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்புங்க, மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.